ராமதாஸ் அவர்கள் வந்து ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வருவதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் தயக்கம் காட்டுறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தனி சட்டம் ஏன் வந்து இவங்க கொண்டு வர மாட்டேங்கிறாங்கன்னு?
ஏமா கட்டின பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு தீக்குளிக்க சொன்ன ஒரு மனுஷன் அப்போ அது அவர் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்காடாக்குன்னு?
இந்தியாவே சேர்ந்து கத்துவானுங்க,
யோ நான் சொன்ன தீக்குளிக்க சொன்னாரா இல்லையா? காட்டுக்கு தட்டி விட்டார்ல.
இந்தியாவே சேர்ந்து கத்துவாங்க.
ஆமாம்,
அந்த மடையர்கள் தான் வச்சுப்போமே, மூட நம்பிக்கை உடையவர்கள் தான் அவங்க எல்லாம். இந்தியாவே சேர்ந்து பாரத் மாதா கி ஜெய், எல்லாம் ஸ்டாலினை கொலை பண்ணு, இல்லை தலையை கொண்டு வா, இத்தனை கோடின்னு கத்துவான்.
ஆதாரம்னா நாங்கள் என்ன ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பாங்க, எல்லாமே இருக்குது, ஆதாரம் இருக்குது, ப அந்த சாட்சிகள் இருக்குது.
ம் ஐயா, அந்த ஜாதி வெறி, ஜாதி பேரை பின்னாடி போட்டோன்னே அந்த ஜாதி வெறி தானா வருது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், ஜாதி வெறி வருது.
ஆதிக்க சாதி வெறி.
இந்த மாதிரி காதல்லாம் யாரு வேணாலும் யாரு வேணும்னாலும் நாங்க பண்ணுவோம்.
ஏங்க சரிங்க, karunanithi மூணு பொண்டாட்டி வச்சிருந்தாரு, மூணு ஒரே ஜாதியா?
ஆ காதல் யாரை வேணாலும் பண்ணுவேன்.
ஒரே ஜாதியை பார்த்து லவ் பண்ணாரா உங்காலு karunanithi ஐயா?
எது யாரு ஐயா கடைசி வரலையும் வச்சு காப்பாத்துறாங்களா இல்லையா அதுதான் பார்க்கணும். நான் என்ன சொல்றேன், நான்
எத்தனை வேணா கத்து,
அப்ப எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களா?
எத்தனை கல்யாணம் வேணாலும் அது அந்த காலத்துல இருந்தது. இப்ப எல்லாம் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், டைவர்ஸ் பண்ணிட்டு தான் அடுத்த பொண்ணையே கல்யாணம் பண்ண முடியும்.
ம் ம்
இல்லீகலா வேணா எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம்.
அதான் karunanithi ஐயா மாதிரி இல்லைங்களா?
கவிஞர் அவர்கள் வந்து ராமரை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாதவர் தான் ராமர் அப்படின்னு சொல்லி ஒரு க வைரமுத்து கவிஞர் ஒரு கடவுளை வந்து இந்த மாதிரி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
எந்த கவிஞர்? கவிஞர்.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கடவுள்ன்றது அது வந்து நம்பிக்கை, அது அவங்க அவங்க நம்பிக்கை, அது மூட நம்பிக்கைன்னு ஒருத்தனுக்கு இருக்கும், இன்னொருத்தனுக்கு அது நம்பிக்கை. இவர் பொதுவாக சொல்லியிருக்கிறார், ஏற்கனவே ஆண்டாள்னு ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டார் வைரமுத்து ஐயா, அது அவங்க நம்பிக்கை. என்ன சொல்லியிருக்காரு அவர்? இப்போ ராமரை
புத்தி சுவாதனம் இல்லாத ஒருத்தர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஒரு புராண கதை, அந்த புராண கதையில் உள்ள கதாபாத்திரத்தை ஒரு கவிஞர்ன்ற முறையில் சொல்லியிருப்பார். அது அவங்க மதத்தில் அவங்க கடவுள்னு வச்சிருக்கலாம்.
இதை பத்தி உங்களோட கருத்து?
ஏமா கட்டின பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு தீக்குளிக்க சொன்ன ஒரு மனுஷன் அப்போ அது அவர் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்காடாக்குன்னு? ரெண்டாவது, இப்போ கட்டின பொண்டாட்டியை காட்டுக்கு அனுப்பிச்சி விட்டு அதில் அங்கே போய் ரெண்டு பிள்ளைய பெற்றுக்கிட்டு அவள் காட்டில் பாடாத பாடுபட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு அரச குடும்பத்தில் பிறந்த கதைப்படி அரச குடும்பத்தில் பிறந்த ஒரு பொண்ணு, இவர் அந்த பொண்ணுக்கிட்ட படுத்து வயிற்றுல உண்டு பண்ணி விட்டு அது பாவம் காட்டு காடுகளில் போய் க க அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் ஒரு ஆசிரமத்தில் போய் சேர்ந்து அங்கே ரெண்டு குழந்த லவா குசான்னு ரெண்டு பிள்ளைகளை பெற்று அந்த பிள்ளைய பெரிய பிள்ளைகள் ஆன பின்னாடி அதுக்கப்புறம் இங்கே வந்தால் இங்கே வந்தால் எவனோ ஒரு டோபி சொன்னான், இவ இவ்வளோ நாள் புருஷனை பிரிஞ்சிருந்தா சும்மாவா இருந்திருப்பா அப்படின்னு சொன்னாங்கிறதுக்காக இவர் உடனே அவளை வந்து தீக்குளிக்க சொன்னாலாம். அந்த அம்மா தீக்குளிச்சிச்சு. பூமாதேவி பூமியை பொளந்துக்கிட்டு வந்து அந்த அம்மா உள்ளே கூட்டிகிட்டு போயிடுச்சு. இதுதான் கதை.
இன்னொன்று ஐயா, இப்போ நம்ம நாங்கள் ரெண்டு பேரும் பேசுனது அவரோட இது என்னோட கருத்து. இன்னொரு பக்கம் இருக்கலாம். இப்போ தேர்தல் வரப்போகுது. ஒரு ஒரு தடவையும் karunanithi ஐயா ஒரு தடவை இந்து என்றால் திருடன் ஏதோ சொன்னார். உடனே வடநாட்டில் karunanithi ஐயா தலையை வெட்டி கொண்டு வரவனுக்கு எத்தனையோ கோடின்னு அறிவிச்சாங்க. அதுபோல் ஒரு ஒரு தடவையும் அந்த மாதிரி இப்போ udhayanidhi இப்போ சமீபமாக இப்போ போன வருஷமும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சனாதனத்தை பற்றி சொல்லிட்டாருன்னொன்னே udhayanidhiக்கு ஒரு த பணம் சவால் விட்டாங்க இந்துத்துவவாதிகள். இப்போ தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வரப்போகிறதுனால பாஜகவோட நம்ம நெருக்கமாக இருந்தாலும் அண்டர் கிரவுண்ட் டீலிங்காக இருந்தாலும் சனாதனம் அந்த இந்துத்துவாவை எதிர்க்கிறதுக்கு ஏவி விட்டுருக்கலாம். ஏன்னா வைரமுத்து ஐயா வந்து karunanithiயோட செல்ல பிள்ளை தானே, அதனால் அது ஒரு வகையில் ஏவி விட்டுருக்கலாம். அந்த புராண கதைகள் இந்துத்துவாவை கொஞ்சம் சீண்டி விடு, அவங்க எல்லாம் இந்தியாவே சேர்ந்து கத்துவானுங்க,
யோ, நான் சொன்ன தீக்குளிக்க சொன்னாரா இல்லையா? காட்டுக்கு தட்டி விட்டார்ல.
இந்தியாவே சேர்ந்து கத்துவாங்க, அந்த மடையர்கள் தான் வச்சுப்போமே, மூட நம்பிக்கை உடையவர்கள் தான் அவங்க எல்லாம் இந்தியாவே சேர்ந்து பாரத் மாதாக்கி ஜெய் எல்லாம் ஸ்டாலினை கொலை பண்ணு, இல்லை தலையை கொண்டு வா இத்தனை கோடின்னு கத்துவான்.
ஆமாம்.
அது இங்கே உள்ள அந்த இவர் சொன்ன அல்லோயா இந்த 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 கோஷ்டிங்களுக்கெல்லாம் நம்மளை நம்மளை காப்பாற்றிடுவாங்கடா, அவங்க இந்துக்கு எதிராக இருக்கிறாங்கடான்னு சொல்லி ஓட்டு வரணுன்ற ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வருவதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் தயக்கம் காட்டுறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தனி சட்டம் ஏன் வந்து இவங்க கொண்டு வர மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
தனி சட்டம் கொண்டு வரட்டும். சட்டம் எப்பேற்பட்ட சட்டமாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தணும். இப்போ கொலை செஞ்சால் என்ன, எல்லாரும் கொலை செய்யணும் ஊக்குவிக்கணும் நம்ம சட்டம் இருக்குது. கொலை செஞ்சால் தடுக்கணும், அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், தண்டனை கொடுக்கணும், இப்படி தானே சட்டம் இருக்குது. இந்த ஆணவ கொலைக்கு ஆதரித்து எத்தனை பேர் இது வரைக்கும் பேசியிருக்கிறாங்க? இவர் அவர் பேர் என்ன, அரிய நாடார், அப்புறம் இன்னொருத்தர் முடி விட்டுட்டு அந்த தேவர் அமைப்புகள்லாம். ஒருத்தனை கொலை செஞ்சிட்டாங்க, அவன் பழகாமல் இருந்திருந்தால் உயிர் போயிருக்காது அப்படின்னு ஆதரித்து பேசுகிறாங்க. அதுக்கு கைது பண்ணுறதுக்கு ஒரு எதுவுமே ஒன்றுமே பண்ணலையே இந்த திராவிட இயலாமை சமூக நீதி பேடி அரசாங்கம் ஒன்றுமே பண்ணலையே. அரிய நாடார் அவர் போக பல பேர் பேசியிருக்கிறாங்க. யூடியூப்லலாம் ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொலையை ஆதரித்து பேசுகிறாங்க.
எந்த கொலைய?
இந்த கவின் கொலையை, அந்த பையன் கொலையை, ஆணவ கொலையை.
எது?
ஆ ஆமாம், கவின்
என்னது? அவன் கவின் யார் தெரியுமா?
யாரு?
அந்த பொண்ணை நாடக காதல் பண்ணி ஆறு மாசமாக டார்ச்சர் பண்ணி பத்து லட்ச ரூபா நஷ்டஈடு கேட்குற மாதிரி அவ ஆத்தா அப்பங்கிட்ட பஞ்சாயத்து பேசி காசை கேட்டு காசு கொடுக்க முடியாதுன்னா ஒரு ஆ அதுதான் என் காதுக்கு வருதா?
ம் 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 இதெல்லாம் எங்கேயுமே வராத தகவல்லாம் உங்கள் வாயிலேருந்து வருதே. ஆ அப்போ நீங்களும் ஆணவ கொலை ஜாதி வரி பிடிச்சவர்ல ஐயாவும், அதனால தான் வந்து வருது.
இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. இதெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி ஏ
ஆமாம், இவரையும் பிடிச்சி உள்ளே போடணும் ஐயாவையும்.
இதெல்லாம் இந்த மா இதெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி அந்த பிள்ளைய அவன் பண்ண டார்ச்சருக்கு அவன் பெரிய பொம்பளை பொறுக்கி போல இருக்கு.
ம் ம்
அவன் நிறைய பிள்ளைகளோட தொடர்பு இருந்திருக்கு. அதனால இந்த பையன் வந்து இது இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி இந்த பிள்ளை கட் பண்ணி விட்டுருச்சா ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி.
ம் விசாரணை பண்ணுறப்ப அது இல்லைன்னா இவரையும் பிடிச்சி உள்ளே போடணும்.
வெட்டி விட்டானுங்க. வெட்டி விட்டதுக்கப்புறம் இந்த பிள்ளைய வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான், பயங்கர டார்ச்சர்.
அதுக்கு ஆதாரம்?
அதுக்கப்புறம் அதெல்லாம் இருக்கியா?
ஆனா அந்த பெண் வந்து இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே
அதெல்லாம் இல்லாமல் இருக்குமா?
ம்
சொல்லலையே.
ஆதாரம்லாம் ஆதாரம்னா நாங்கள் என்ன ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பாங்க? எல்லாமே இருக்குது, ஆதாரம் இருக்குது, ப அந்த சாட்சிகள் இருக்குது.
ம் ஐயா, அந்த ஜாதி வெறி, ஜாதி பேரை பின்னாடி போட்டோன்னே அந்த ஜாதி வெறி தானாக வருது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், ஜாதி வெறி வருது.
ஆதிக்க சாதி வெறி.
அதெல்லாம் ஒரு கத்திரிக்காயும் இல்லை.
ஆ ம் ம்
நான் வந்து இங்கே பாருங்க, கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறேன். மனசும் மனசும் ஒத்து போனால் மட்டும் பத்தாது.
ம் திருமணமே பண்ணலைங்க, அதுக்குள்ளே எங்க வெட்டி கொலை பண்ணீங்க?
நாடக கா நாடக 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 காதல் அவன் டார்ச்சருங்க.
நாடக காதல் நீங்க யார்?
அட நாங்க தான் பொண்ணை பெத்தவன் அப்புறம் தீர்மானிக்கோம், கொப்பனாயா அவன் தீர்மானிப்பான்.
நாடக காதல் நீங்க யார் தீர்மானிக்கிறது? பொண்ணு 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 நீங்க
லூசுத்தனமா பேசுற. பொண்ணை பெத்தவன் எங்களுக்கு தான் தெரியும்.
அப்ப பொண்ணை பார்த்தோம்னா கொலை செய்வீங்களா?
பத்து மாசம் அவன் பண்ண டார்ச்சர் நல்ல முறையில் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி போய் குடும்பம் நடத்தினான்னா யார் அவனான்றா?
ம்
பிள்ளைகளை ஒழுங்கா கூட்டிட்டு போறவன் ஒழுங்கா போய் குடும்பம் நடத்தணும்ல.
ம்
அங்க குடும்பம் நடத்தாம போனா சொத்து பத்துகளை புடிங்கிட்டு ஆறு மாசம் இல்ல மூணு மாசம் சும்மாரியா மூணு மாசம் இல்ல ஆறு மாசத்துல நகை நட்டுகளை எல்லாம் புடுங்கி எல்லாத்தையும் வித்துப்புட்டு எல்லாத்தையும் போடின்னு பத்தி விட்டா அவ கடைசியில வீட்டுக்கு வர முடியாம புளிய மரத்துக்கு அடியில போய் நிப்பா.
அது வேற கதை, கவின் கதை இல்லை அது. ஆ
இதுதான் நடக்குது.
இல்லை, அப்படிதான் ஒரு பொம்பளை செத்து போச்சு தெரியுமில்ல, வாய்ஸ் தோணு அனுப்பிட்டு ஒரு பொண்ணு செத்து போச்சு. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
என்ன என்ன செத்து போச்சு?
கணவன் கொடுமை, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே வந்து ஆ அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ஆமாங்க, இந்த மாதிரி தான் நிறைய நடக்குது. நான் அதைத்தான் சொல்றேன்.
ஆ
நான் என்ன சொல்றேன், எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த நாடக காதல் ரொம்ப தப்பு.
ம்
அவன் நான் என்ன சொல்றேன், ஏன் உன் ஜாதி நீ அப்படி ஒழுக்கமான இருந்தா உன் ஜாதியில எத்தனை பிள்ளைகளை பா இருக்க பாக்குறாள், நீ கல்யாணம் பண்ணு.
நாடக காதல்னு சொல்றது இந்த ஆதிக்க சாதி வெறியர்கள் தான்.
அதை விட்டுவிட்டு எதுக்கு அடுத்த ஜாதிக்கு போற? சரி, அடுத்த ஜாதிக்காவது போற இல்லை அந்த
ம்
ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி காதல்லாம் யாரு வேணாலும் யாரு வேணும்னாலும் நாங்க பண்ணுவோம்.
ஏங்க சரிங்க, karunanithi மூணு பொண்டாட்டி வச்சிருந்தாரு, மூணு ஒரே ஜாதியா?
ஆஹ் காதல் யாரை வேணாலும் பண்ணுவேன்.
ஒரே ஜாதியை பார்த்து லவ் பண்ணாரா உங்க ஆளு karunanithi ஐயா?
எது யாரு ஐயா karunanithi?
ஆ ஒரே ஜாதியை பார்த்து லவ் பண்ணாரா?
இங்க பாருங்க, அவரு காது
மூணு லவ் பண்ணுவாரு, நாலு லவ் பண்ணுவாரு, ஆனா ஒரே லவ் ஒரே ஜாதியை பார்த்தா லவ் பண்ணாரு அவரு.
இங்கங்க இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
ஆ
அவங்க கடைசி வரலையும் வச்சு காப்பாத்துறாங்களா இல்லையா அதுதான் பார்க்கணும். நான் என்ன சொல்றேன், நான்
எத்தனை வேணா கத்து.
அப்ப எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களா?
எத்தனை கல்யாணம் வேணாலும் அது அந்த காலத்துல இருந்தது. இப்ப எல்லாம் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்.
ம்
டைவர்ஸ் பண்ணிட்டு தான் அடுத்த பொண்ணையே கல்யாணம் பண்ண முடியும்.
ம்
இல்லீகலா வேணா எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம், சரியா?
அதான் karunanithi ஐயா மாதிரி இல்லைங்களா? ம்
அதனால பொண்டாட்டின்னு சட்டப்பூர்வமா பண்ணணும்னா ஒருத்தி தான். அவளை டைவர்ஸ் பண்ணாதான் அடுத்த பொண்டாட்டி, இல்லைன்னா இல்லை, இல்லைன்னா அதுக்கு பேரு வப்பாட்டி.
ம் ஆமா, இணைவி துணைவின்னு அவங்க ஐயா சொல்லி கொடுத்துருக்கிறாரு.
புரியுதா? அதை அது எல்லாம் எப்படியோ சரியா. ஆகையினால இது வந்து நமக்கு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத கண்ணு. திருமணங்கிறது வந்து மனசு மனசும் ஒத்து போனா திருமணங்கிறத நான் ஏத்துக்கிறேன்.
இந்த பொ கவின்னு திருமணம் பண்ணல, அவன் எங்கேயாவது போய் முற்பட்டான்னு ஏதாவது செய்தி இருக்கா?
எது
வா வாடின்னு கையை பிடிச்சி இழுத்தானா?
ஏ அதெல்லாம் இருக்குதுங்க.
இல்லை வீட்டுக்கு கூப்பிட்டானா?
இருக்க போய் தான் இதெல்லாம் நடக்குது. கையை பிடிச்சி இழுக்கல, வேற வேற வேலையெல்லாம் பார்த்துருக்கான்.
ம் ம் கேஸ் கொடுங்க, வழக்கு போடுங்க, அவனை கைது பண்ணுங்க.
இங்க பாருங்க, அதைத்தான் அதை ஏ சும்மா இருமையா, நான் பேசுறத அதுதான் பேசுறேன்.
அதை விட்டுட்டு பிடிச்சி அவனை ஜெயிலில் கொலை செய்வீங்களா? ஆ ம்
சட்டப்படி காவல் நிலையத்துல போய் அவங்க புகார் கொடுத்துருக்கணும்.
ம் ரெண்டு பேருமே போலீஸ் வேற.
ஒரு எஸ்ஐ ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு போலீஸா அவங்க முடி கொடுத்துருக்கணும். எங்க அசிங்கமாயிருமேன்னு பயந்துக்கிட்டு பண்ணாங்க.
ம் ம் கொலை செய்யறது அசிங்கம் இல்லை.
இப்ப கொலை செஞ்சது எவ்வளவு பெரிய அசிங்கங்கிறது தெரியல. அதுதான்டா புத்திகட்ட தனம் தான்.
ம் அதுதான் சாதி வெறி, அதுதான் ஆதிக்கம்.
கொலை செய்யாம என்ன பண்ணிருக்கணும்? ஆதிக்கல்.
ம் ம்
ஏங்க, இங்க ஒரு பொறுமை எவ்வளவு நாளைக்குங்க பொறுமை? பொம்பளை பிள்ளைய பெத்திருக்கு வளர்த்துருக்கு. அந்த பொம்பளை பிள்ளைய போகையில வரையில எல்லா இடத்துலையும் கிளம்புனா
நீங்க இவ்வளோ கோவப்படுறீங்களே, அப்போ எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் பாதுகாப்பு இல்லாத இந்த போதை, அதை ஒழிச்சு கட்டுங்கடானா அப்போ படலையா? அப்போ உங்க மேல எவ்வளவு கோவம் வரும், உங்க மேல எவ்வளவு கோவம் வரும் திமுக காரங்க மேல.
நாங்க பாதுகாப்பு தாங்க பொம்பளை பிள்ளைக்கு நான் பாதுகாப்பு தான். யார் சொன்னா நாங்க தான் பாதுகாப்பு.
ஆ.
எந்த பொம்பளை ஏ சும்மா இருமையா,
நீங்க தானே சாராய கடையை திறந்து வச்சு கஞ்சா வியாபாரம் பாக்குறீங்க.
பாதுகாப்பே இல்லைன்னு வெளியே வந்து பெண்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
எந்த பொம்பளை வந்து கொந்தளிச்சா நீ கொந்தளிக்கிறியா?
இவர் ஒரு ஜாதி பொண்ணுக்கு கோவப்படுறாரு. சரிங்க, அவ்வளோ நல்லவன், தகப்பன், அப்பன், அவ்வளோ உணர்வு இருக்கு.
ம்
சாராய கடையை திறந்து வச்சிருக்கீங்களே, அதுக்கு என்ன பதில்னு கேட்டா எத்தனை பெண்களுக்கு பாதிப்பு, கிழவிங்களுக்கு பாதிப்பு. எண்பது வயசு கிழவியை கால் செயின் எடுத்து விட்டு கற்பழிச்சுட்டு போறான். நடந்துச்சா இல்லையா திருநெல்வேலியில? நடந்துச்சு. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றாரு இந்த அப்பன், உணர்வு உள்ள அப்பன்?
இங்க பாருங்க, அது வந்து ஒரு விஷயம்.
ம்.
அவனை என்ன விட்டுட்டோமா, அவனை பிடிச்சி வழக்கு போட்டாச்சு இல்லை, அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்ல.
ஆமா, எல்லாம் வழக்கு.
எண்பது வயசா என்ன மூணு வயசாக இருந்தான்னா அவன் தப்பு பண்ணுறவன் எவனாக இருந்தாலும் தண்டனைக்கு உட்பட்டு தான் ஆகணும்.
ம்.
அதனால அவனை எல்லாம் விடுதலை பண்ண மாட்டோம், புரிஞ்சுக்கோங்க. சும்மா இந்த மாதிரி வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு திரும்ப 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 உங்கள் தலைவர் பேசுகிற மாதிரி ஆடோடையும் மாடோடையும் பேசியே பழகுனீங்க.
ம்.
நீ என்ன மனுஷனோட எப்படி பேசுங்க?
இந்த திராவிட மாடுகளை ஒன்றும் பண்ண முடியலையே.
இல்லை மனுஷனோட பேசவே உங்களுக்கு தெரியலையே, எப்படி மனுஷன்கிட்ட பேசணுன்னே புரியலையே.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.